Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்ர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்போ மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாசத்துக்கு ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சி, புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒரு ராசியில பயணம் செய்கிறார். இந்த பயணம் செஞ்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் என்னென்ன, இத்தனை கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது இல்லாம வருஷ பலன், மாத பலன் எல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன செய்யும், அதனுடைய காரகம் என்னென்ன, சுக்கிரனுடைய பணி வந்து என்னென்ன, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கு. கன்னியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் பயணம் செய்யறாரு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று கும்ப ராசியில பயணம் செய்யறாரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம கடைசி, அதாவது காலபுருஷ தத்துவோடி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில ராகு பகவான் பயணம் செய்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி தன்மை உண்டு. இந்த தனித்தனி தன்மையாகப்பட்டது இந்த ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்ம உடம்புல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிறதுனால விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்கள் பன்னிரெண்டு கட்டத்துக்கு எங்கெங்க கோச்சார பிரகாரம் வருது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வச்சு விதி ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் ரொம்ப துல்லியமா இருக்கும். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய ராசிநாதன் குரு பகவான் கம்பீர தோற்றத்தை கொண்டவர்கள். இந்த கம்பீர தோற்றம் என்பது ஆன்மீகம் சார்ந்த விஷயமாகவும் உண்டு.
குரு அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துல நிறைய பேர் பாருங்க, ஆசிரியர்கள், கோயில்ல வேலை பார்க்கக்கூடிய குருமார்கள், ஜோதிடர்கள், இந்த மாதிரி விஷயம் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த தனுசு ராசியில அதிகமா இருப்பாங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுக்காக அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி இருக்காரு. இப்ப நம்ம பார்க்க போறது சுக்கிர பெயர்ச்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி. அவர் எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். பாக்கியஸ்தானத்துக்கு பெயர்ச்சி அடைஞ்சு ஏழுக்கும் பத்துக்கும் உள்ள அதிபதி புதன் பகவானோடு சேர்ந்து, அதாவது பூவோடு சேர்ந்தால் நாரும் மணக்கும், இது ஒரு பழமொழி. இந்த சுக்கிரனோடு சேரும் பொழுது அவர் நல்லவராயிடுறார். இதே வந்து கெட்டவரோட சேர்ந்தா, அவர் கெட்ட கிரகத்தோட சேர்ந்தா கெட்டவர் தான் அவர். யாருக்கு சேர்றாரோ அவருக்கு ஏற்றபடி நடந்துக்குவார் அவர் புதன் பகவான். அதுதான் அவருடைய வேலை. இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை முதல்ல பார்க்கிறார். தொழில் சார்ந்த விஷயங்கள், தொழில்ல இதுவரை முன்னேற்றம் இல்லாம இருந்த விஷயங்கள் இனிமேல் முன்னேற்றம் அடைய போறது, தொழில்ல ஒரு புதுசா தொழில் தொடங்குறது, தொழில்ல இதுவரை வந்து இருந்து வந்த நஷ்டங்கள்லாம் தாண்டி ஒரு தொழிலை தொடங்கிறது, இன்னொரு தொழில் சேர்த்து தொடங்குறது, இந்த மாதிரி உள்ள ஒரு நபர்கள் எல்லாருமே வெளியூர், வெளிப்பயணம், இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே இது ஒரு பொன்னான காலம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் என்ன பலனை அவங்க பலன் பெயர்ச்சி ஆகிற காலத்துல கொடுக்குறாங்களோ அதே பலனை ஒரே மாதத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இந்த முக்கூட்டு கிரகங்கள், இந்த சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாம். அப்ப உங்களுக்கு இந்த சூ சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு உள்ளதான் அவர் இருக்காரு. இருக்கக்கூடிய நாளை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிடும். அப்பாவினுடைய வழி சொத்துக்கள், அப்பாவினுடைய உடல்நிலைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகி நல்லதா மாறுறதுக்கான ஒரு சுமூகமா மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதை விட்டு பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் இடம், பன்னிரெண்டு அப்படிங்கிறது அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்த குருவினுடைய பார்வைப்படுவதனால் வெளிநாட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், வெளியூர் சம்பந்தமான பிரச்சனைகள், வேலையில சம்பள உயர்வு, ப்ரமோஷன் ஆகி போறது, அது இல்லாம வந்து பதவி உயர்வு கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஓகே. படிப்புக்காக கொண்டு வெளியில சேர்க்கிறது, பிள்ளைகள் படிப்பை நல்லா படிக்கிறது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லாவே இருக்கும். அதை விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கரு உருவாகுதல். குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை இல்லை ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி அப்படின்னா அவங்களுக்கு கரு உருவாகுதல், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட பணி அது. அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் என்னென்ன நிலையில எப்படி எப்படி சேர்ந்து பண்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம். சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது உலகத்துல உள்ள இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கைக்கெல்லாம் காரணமானவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவரு சுக்கிரன் தான். காம உணர்வுகள், ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பணிதான். அவர் உங்களுடைய விதி ஜாதகத்தில் சாதகமா இருக்காரா இல்ல பாதகமா இருக்காரா, இதை முதல்ல விதி ஜாதகத்துல பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் பிறக்கும் பொழுது, ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த பிறந்த ஜாதகத்துல பிறப்பு ஜாதகம் எழுதும் பொழுது அந்த ஜாதகத்துல இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன பலனை கொடுக்க காத்திருக்குதோ அதே பலன் கிடைச்சே தீரும் அந்தந்த தசாபுத்தி காலங்கள்ல. அந்த தசாபுத்தி நடக்குது. இப்ப சுக்கிர மகாதசை வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருஷம். ஒருத்தருக்கு இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசுல ஆரம்பிக்கும். முப்பது வயசுல ஒரு ஆரம்பிக்குது அப்படின்னா ஐம்பது வயசுக்குள்ள அவர் செல்வந்தரன் ஆயிடுவார், நல்ல நிலைமையில மட்டும் இருந்தா. அந்த சுக்கிர திசையில நூறு வருஷத்துக்கு என்ன சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை வருமோ அதை இருபது வருஷத்துல சம்பாரிச்சுட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரராயிருவார். ஆனா ஒரு சிலருக்கு என்னதான் கஷ்டப்பட்டாலும் கஷ்ட சூழ்நிலைகள் விட்டு போகவே போகாது. வர்ற வருமானமும் வர்ற மாதிரி தெரியும், கைக்கு வந்து சேராது. அப்ப என்ன ஆகும்? அவர் எல்லாமே அவரவருடைய கர்ம வினை தான். முன் ஜென்மத்துல என்ன கர்மம் எடுத்தோம்னு நமக்கு தெரியாது. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிக்கிறது எல்லாமே ஒரு பரிகாரம் தான். அந்த பரிகாரத்தை நம்ம அனுபவிச்சோம் அப்படின்னா அதுல வந்து உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து நல்ல பரிகாரங்கள் எதுவும் இருக்கா, பரிகாரம் பண்ணுனா உங்களுக்கு ஒரு பலன் உண்டா எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படி வாய்ப்புகள் இருந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில ஓரளவு மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது என்ன அப்படிங்கிறத அவர்களுடைய விதி ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய ஜாதகம் அந்த ஸ்க்ரீன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டிவி சேனலில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் வருது. நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் பார்க்குறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், ஜாதகத்தினுடைய உங்களுடைய ஆலோசனைகளாக இருக்கட்டும், எல்லாம் நீங்கள் வந்து அதில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதில் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறதை படிக்க முடியதில்லை, டைம் இருக்கிறதில்ல, ரிப்ளை பண்ண முடியலை. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தான் நம்ம நம்பர் கொடுத்துட்றோம். அதை தொடர்பு கொள்ளுங்க, எதாக இருந்தாலும் பேசிக்கிடலாம்.
ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை பெயர்ச்சி ஆகுது. ஆடி மாசத்துல இந்த வாட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆடி மாத பலன் போடவே இல்லை. ஆனா இந்த ஆடி மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆறு மாத காலம் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாத காலத்துல இது தேவர்களுக்கு ஒரு நாள் இரவு பொழுது தட்சிணாயன காலம் என்பது. இது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இது வந்து உத்தராயண காலம். தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுதாகவும், இந்த ஆடியில வரக்கூடிய உங்களுடைய முன்னோர்கள், இறந்த முன்னோர்களுடைய தொடர்பா ஆடியில வரக்கூடிய அமாவாசையில திதி கொடுக்கலாம், தர்ப்பணம் கொடுக்கலாம். எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை என்பது மிக மிக ஒரு நல்ல விசேஷமான ஒரு நாள். ஆடி அமாவாசை பித்ருக்களுக்கு உகந்த நாள். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திதி கொடுக்கறது எல்லாமே அந்த கரெக்டான நேரத்துல ஆடி அமாவாசையில இந்த ஆறு மாச காலத்துல, அதாவது ஆடியில இருந்து ஆஹ் மார்கழிக்குள்ள இறந்தவங்களுக்கு ஆடி அமாவாசையில திதி கொடுக்கலாம். தை மாசத்துல இருந்து ஆனி வரைக்கும் வரைக்கும் வர்ற மாசம் வரைக்கும் தை அமாவாசையில திதி கொடுக்கலாம். அப்போ இந்த திதி வந்து எனக்கு தெரியும். அதாவது ஒரு ஒருத்தர் ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி இறக்குறாரு, ஒரு நவமி திதியில இறக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இறந்த நாள் கணக்கு கிடையாது, இறந்த திதி தான் கணக்கு. அதுதான் திதி கொடுக்கறதுன்னு சொல்றது. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இறந்த திதி அப்படிங்கிறது பதின ஒரு வருஷத்துல பதினஞ்சு நாள் முன்னாடி வரும், பின்னாடி வரும், அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. வளர்பிறையில வருதா தேய்பிறையில வருதா, இதுதான் நம்ம கணக்கு. அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த திதி வந்து நம்ம கரெக்டா பண்ணி முடிச்சிருவோம். அதுதான் இந்த ஆடி அமாவாசையில கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம். இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திதி அதில் இல்லாம தாண்டி இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிர பயிற்சியில வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பயிற்சி வந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வீடு ஆறாம் இடத்துல வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவான், குருமங்கள யோகம்னு சொல்லுவான். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி அமைப்புக்குள்ள வரும் பொழுது ஒரு சில லாப நஷ்டங்கள் இருந்தாலும் கிடைக்கக்கூடிய ஒரு பணம் வரவு செலவுகள், ஒரு தங்க நகை, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கூட திடீர்னு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இதுல வந்து மூன்றாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வக்ரம். மூணு அப்படிங்கிறது சகோதர ஸ்தானத்தை குறிக்கும்.
கணவன் மனைவி பிரச்சனைகளா இருக்கட்டும், வெளியூர் பிரச்சனைகளா இருக்கட்டும், காதல் திருமணமா இருக்கட்டும், மறுமணம் முடிக்கிறதா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கான ஒரு வழிவாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த வழிவாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. மூன்று நட்சத்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். மூல நட்சத்திரம் என்பது கேது உடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்துல இருக்காரு. இந்த கே கேது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பத்துலயே இருந்தாலும் தொழில் ஸ்தானத்துல ஓரளவுக்கு நல்லா தான் அவர் பண்ணுவாரு. தொழிலை வந்து பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய ஒரு தொழிலை கூட சுருக்குறது அவருடைய வேலை. ஆனா அந்த இடத்த கூட குருவினுடைய பார்வைப்படும் பொழுது நல்லதா மாறுறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த மூல நட்சத்திரம் என்பது குருவுடைய கேதுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். ஆன்மீக சார்ந்த பணிகளில் ஈடுபடுவார்கள். ஆன்மீகம் சார்ந்த துறைகளில் வேலை செய்வார்கள். இந்த மாதிரியெல்லாம் ஒரு வழிவாய்ப்புகள் உண்டாகும். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே ஒரு முயற்சி என்னன்னா சுகபோகமான ஒரு வாழ்க்கையை வாழணும். கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நறுக்கு தெரிச்ச மாதிரி ஒரு நல்ல ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு சாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுகள். அப்ப அவங்களுக்கு அந்த நேர காலம் மட்டும் கரெக்டா ஒத்து போயிருச்சு அப்படின்னா ஓகே தான். இல்லை அப்படின்னா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது. ஆனா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் சேர்ந்து அவரை பார்த்தாலும் பலன் அளிக்காது. அப்ப இதை பொறுத்த அளவுக்கு சுக்கிரன் அவரவருடைய விதி ஜாதகத்துல நல்லா இருக்காரா கெட்டு போயிட்டாரா, இதை வச்சுதான் ஒரு முடிவே பண்ண முடியும். அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு. அடுத்து உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். ஒரே ஒரு பாதம் தான் அதுல வரும். சூரிய பகவான் வந்து தனக்கென தானே நிகர்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்கு கீழே தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு அரசாட்சி குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு கிரகம்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கிரகமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உத்திராட நட்சத்திரம். அந்த உத்திராட நட்சத்திரத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய உங்களுக்கு ப எட்டாம் இடத்துல போய் இருக்காரு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி எட்டுல இருக்காரு, விரயஸ்தானத்துல தான் இருக்காரு. ஆனா இந்த சுக்கிரன் புதன் நல்லா தான் இருக்கு. இந்த உத்திராட நட்சத்திரத்தினுடைய அதிபதியும் நல்லா தான் இருக்காரு. அப்போ இதை பொறுத்தளவுக்கு நல்ல மாற்றங்கள் தான் உருவாகுமே தவிர எந்த விதமான குறைபாடுகள் உருவாகாது. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.